தமிழ் திரையுலகத்தையே உலுக்கிய சென்னை கொக்கைன் வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா ஆகியோருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியுள்ளது. பிரபல போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட இரண்டு நடிகர்களும் ஜாமீன் நிபந்தனைகளின் ஒரு பகுதியாக நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்தில் தினமும் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டுள்ளது. நடிகர் ஸ்ரீகாந்துக்கு கொக்கைன் வழங்கியதாக குற்றம் சாட்டப்பட்டு முன்னாள் அதிமுக நிர்வாகி பிரசாத் மற்றும் கிருஷ்ணாவுக்கு போதைப்பொருள் விற்றதாக கூறப்படும் கெவின் ஆகியோரை போலீசார் கைது செய்ததை அடுத்து நடிகர்கள் கைது செய்யப்பட்டனர். ஜான் என்ற கனடா நாட்டைச் சேர்ந்தவரும் பிரதீப் என்ற மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டனர். கஞ்சா, மெத்தம்பெட்டமைன் எனப்படும் கொக்கைன் மற்றும் நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் கெவின் பிடிபட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கிருஷ்ணா போதைப் பொருட்களை உட்கொண்டு நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டதாகவும் போதைப் பொருள் பயன்பாட்டை ஒருங்கிணைக்க பயன்படுத்தப்படும் வாட்ஸ்அப் குழுக்களில் ஒருவராகவும் இருந்ததாக கூறப்படுகிறது. ஸ்ரீகாந்த் ஒரு போதைப் பொருள் கும்பலுடன் நேரடி தொடர்பில் இருந்ததாக நம்பப்படுகிறது. பிரசாத் என்பவரிடமிருந்து போதைப் பொருட்களை வாங்கி பயன்படுத்தியிருக்கிறார். ஸ்ரீகாந்த் சுமார் எழுபது படங்களில் நடித்துள்ளார். அதே நேரத்தில் கிருஷ்ணா திரைப்பட தயாரிப்பாளரின் மகனும் திரைப்பட தயாரிப்பாளர் விஷ்ணுவர்தனின் சகோதரரும் ஆவார். இந்த வழக்கு தொடர்பாக மற்ற நடிகர்கள் காவல்துறையின் கண்காணிப்பில் இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. சர்ச்சையை தொடர்ந்து போதைப் பொருள் வைத்திருத்தல் அல்லது பயன்படுத்துவது குறித்த தகவல்களை மறைப்பது கிரிமினல் குற்றமாக கருதப்படும் என்று சட்ட அமலாக்க அதிகாரிகள் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.